அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிலோ கொண்ட ஏற்றுமதி இறால்கள் நம்ம வலைக்கு போய் ஏற்றுமதி இறால்கள் பிடிக்கிறதுக்கு வலைக்கு போயிருந்தோம். அதோட முழு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன்ஸை பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ, கடலை பற்றின நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you. முழுசாக வீடியோவை பாருங்கள். இடையில நிறையா வந்து என்னென்ன மாதிரி வலைகள் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த கயிறை பார்த்து சுற்றிக்கிட்டு இருக்க இந்த கயிறில் பார்த்தீங்கன்னா, கயிறில் நடுவில் வந்து இன்னொரு சின்ன கயிறை கட்டி வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது எதை குறிக்க எதை குறிக்கிறதுக்காண்டி அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொரு கலரில் கயிறு கட்டி விட்டுருப்போம். அப்போ தான் இந்த இந்த கயிறு இந்த வலை வந்து எத்தனை பாகத்தில் கீழே போகுது அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணுறதுக்காண்டி தான் வச்சுருக்கோம் இந்த கயிறு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சுற்றிக்கிட்டு இருக்க கயிறுலேயே சின்ன கயிறு ஒன்று வரும் பார்த்தீங்களா. நான் உங்களுக்கு வந்து அடுத்த இதில் வந்து அப்படியே அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். அந்த வருது பார்த்தீங்களா. இந்த பலகை வந்து கீழே வந்து வலையோட படுத்து வரும். இது ரெண்டு சைடும் இருக்கும். ரெண்டு சைடும் ஒரே அளவில் இறங்க கீழே இறங்குனா தான், ஒரே அளவு கீழே இறங்குனா தான் வலை வந்து சிக்காமல் கொழுவாமல் வரும். அப்போ தான் வந்து அதிகப்படியான இறால்கள் வந்து மாட்டும். இந்த பலகை வந்து ஒன்று மேலவும் ஒன்று கீழவும் இருந்துச்சுன்னா இறால் படாது. இந்த ப இந்த பலகையை தூக்கி இப்போ நம்ம மேலே வச்சுட்டு வலையை வந்து அந்த மடி வலையை வந்து உள்ளே இழுக்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
பலகையை இழுத்து கட்டிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் சேர்ந்து மொத்தம் மூணு பேர் வந்து அந்த வலையை இழுக்க போகிறாங்க. இது எத்தனை பாகத்தில் இந்த வலையை விட்டுருப்போம் அப்படின்னு சொல்லி, இந்த மடியை விட்டுருப்போம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கே எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டைப்பட்டினத்துலேருந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது நாட்டிகளில் எடுத்த இந்த வீடியோ. மொத்த இலங்கையோட ப இலங்கையோட மொத்த நாட்டிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டைப்பட்டினத்துலேருந்து மொத்தம் வந்து இருபத்தஞ்சி நாட்டிகள் தான். நம்ம பத்தொம்போது நாட்டிகளில் போச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த வீடியோ வந்து பத்தொம்போது நாட்டிகள் எடுத்தது. அந்த மடியை இழுத்து கட்டியாச்சு. இப்போ வந்து பட அந்த விசைப்படகை வேகமாக இயக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே உள்ள அந்த மடியில் மாட்டியிருக்க அழுக்குகள், சேறு, மற்றபடி அழுக்குகள்லாம் வந்து அதுலேருந்து கரைஞ்சி போயிடும். அதனால் படகை வந்து வேகமாக ஓட்டுறோம். வேகமாக ஓட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த மடியில் அந்த சேர்ந்துருக்க அந்த அழுக்குகள், எங்கள் ஏரியாவில் வந்து இதை வந்து என்னென்னு சொல்லுவோம்னா சேறு, அப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கரும்பெல்லாம் வந்து ஓடிரும். அந்த அலையோட வேகத்தில் அடித்து ஓடிரும். உங்களுக்கு நல்லா தெரியும் விசைப்படகு எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நல்லா தெ பார்க்கும் வீடியோ பார்க்கும்போதே தெரியும். பார்த்தீங்களா, அவ்வளோ வேகமாக இயக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள அந்த சேரெல்லாம் வந்து கரைஞ்சி போயிடும். வெறும் மீன் மட்டும், மீனும் இறால்களும் தான் வந்து அதில் சேரும். பாருங்கள், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதை நான் ஏன் எடிட் பண்ணாமல் போடுறேன் அப்படின்னு சொன்னால், எடிட்டட் வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கடலில் உண்மையாக என்ன தான் நடக்குது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை எடிட் பண்ணாமல் போடுறேன். இடையில வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. அதனால தான் அந்த எடிட் வாய்ஸ் எடிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேலே மாட்டியிருக்கோம் பார்த்திங்களா ஹூக்கு, இந்த ஹூக்கில் வந்து அந்த மடியை மாட்டி மேலாக்க தூக்குவோம். மேலாக்க தூக்கும்போது வலையில் உள்ள வலை வலை வந்து தரை தண்ணியிலேருந்து நேராக படகுக்கு மேலே வந்துடும். வலையை இழுக்க ஆரம்பிச்சாச்சு, பார்த்திங்கன்னா தெரியும்.
பார்த்தீ பார்த்தீங்கன்னா மடி மேலே வந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஹூக்கில் மாட்டி மேலே இழுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வலையை மேலே இழுத்தாச்சு. இந்த இந்த இழுக்கிறாரு பார்த்தீங்களா, இந்த ஹூக்கில் தான் அந்த வலையை மாட்டி மேலே தூக்க போகிறோம். அப்படி தூக்கும்போது தான் அதை வந்து மொத்தமாக தூக்க முடியும். ஏன்னா இதை மூணு ஆள்னால அந்த வலையை தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இந்த ஹூக்கில் மாட்ட போகிறோம். இந்த அண்ணன் தான் இந்த ஹூக்கை இழுத்தாரு பார்த்தீங்களா, இவர் தான் நம்ம விசைப்படகோட கேப்டனு. இவருக்கு தான் வந்து எங்கே என்ன மீன்கள் படும், எங்கே என்ன மீன்கள் என்ன இறால்கள் படும் அப்படிங்கிறது தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மீன் பிடித்த இறால் பிடிச்ச இடத்துல தான் மீன் இறால் பிடிக்க வருவோம். ஜிபிஎஸ்சில் செட் பண்ணி வச்சுட்டு திருப்பி அதே இடத்துல தான் வருவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தான் இறால்கள் வந்து அதிகம் இருக்கும். அதனால வந்து நம்ம ஜிபிஎஸ்சில் செட் பண்ணி வச்சுட்டு திருப்பி கரை கரைக்கு போயிட்டு திருப்பி அதே இடத்துக்கு தான் இறால் பிடிக்க வருவோம். வேறு இடத்துக்கு இந்த இடத்துல பாடு இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா தான் அடுத்த இடத்துக்கு போவோம். அது வரைக்கும் இங்கேயே தான் வந்து வலையை போ அந்த மடியை வந்து இறக்கி விடுவோம். ஹூக்கில் மாட்டியாச்சு. இப்போ வந்து அதை இழுக்க போகிறோம். ஹூக்கில் மாட்டியாச்சு. இப்போ வந்து அந்த வலையை வந்து மேலாக்க இழுக்க போகிறோம். அப்படின்னா தான், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டன்னு அந்த ரேஞ்சுக்கு வந்து அதோட வெயிட் இருக்கும். அதை வந்து மூணு பேர் அந்த விசைப்படகோட முனையில் நின்று இழுக்க முடியாது. அப்படி இழுக்கும்போது கீழே இழுத்துச்சுன்னா மூணு பேருமே வந்து அந்த இன்ஜின் அந்த விசைப்படகோட காத்தாடியில் மாட்டிக்குவாங்க. காத்தாடியில் மாட்டினாலும் உயிர் பிழைக்க முடியாது. அதனால தான் வந்து இந்த ஹூக் ஹூக்கில் போட்டு மேலாக்க தூக்குவோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், எவ்வளோ இறால்கள் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கடைசியில் உங்களுக்கு நான் காட்டுறேன். வலையை மேலாக்க இழுக்க போகிறோம். ரெடி ஆயிடுச்சு எல்லாம். இவ்வளவு ஆபத்துகளோட தான் வந்து இந்த மீன் வாழ் மீன் மீனவர் வாழ்க்கை வந்து தினம் தினம் எங்களுக்கு கடலில் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்திங்களா, அந்த வலையை இழுக்க ஆரம்பித்தாச்சு. அந்த ஹூக்கில் மாட்டி மேலாக்க இழுத்த இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வலை வந்து மேலாக்க வருது பார்த்தீங்களா, இதை வந்து மடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேலாக்க வர ஆரம்பிச்சிட்டு அந்த மேலே வந்துட்டு பார்த்தீங்களா, இவ்வளதும் வந்து இறால்களும் மீன்களும் நண்டுகளும் இதில் வந்து மாட்டியிருக்கு. இதை அவுத்து கொட்டும் போது உங்களுக்கு எவ்வளோ மாட்டியிருக்கு என்னன்னு சொல்லி தெரியும். ஒரு நாளைக்கு வந்து கணக்கு கிடையாது. சில நாளைக்கு நிறையாவும் கிடைக்கும், சில நாளைக்கு கிடைக்காமலும் போகலாம். அது வந்து அன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளவு எழுதியிருக்கோ அவ்வளோதான். இந்த பார்த்தீங்களா, ஏற்றுமதி இறால்கள் வந்து இதில் அதிகம் வந்திருக்கு, நண்டும் அதிகம் வந்திருக்கு.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும்.